ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அல்டிமேட்டான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நம்ம மாயா வந்து கார்த்திகை மயக்கி நகையை வந்து கைப்பற்றிட்டாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். எங்கே பார்த்தோன்னா நம்ம பத்மா வந்து வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. அண்ணி, நீங்கள் தான் நகையை திருடி மாயா கிட்ட மாற்றி கொடுத்துருக்கீங்க அப்படின்னதும் போதும் நிறுத்துங்க, என்ன நினச்சி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு தனா வந்து சத்தம் போட்டதும், ஏ பத்மா, ஏ உடனே பத்மா வந்து ஏ தானா என்ன பேசுகிற, போதும் நிறுத்துங்க, என் அம்மா பற்றி எல்லாம் தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கேன், கௌரவத்தை காப்பாற்றணும்னு சொல்லி சொல்லி வளர்த்தவங்க எங்கள் அம்மா, அப்படிப்பட்டவங்க நகையை வந்து எடுத்திருப்பாங்களா? இன்னொரு வாட்டி என் அம்மாவை பற்றி தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான். எங்கள் அம்மா இந்த குடும்ப கௌரவத்துக்காகவும் என் அப்பாவோட மானத்தை காப்பாற்றுறதுக்காகவும் எவ்வளோ பாடுபட்டிருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு பத்மா வந்து செமையாக வெளுத்து எடுத்துட்டாங்க. பத்மா அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அன்னைக்கு நீங்களும் பார்வதி சித்தியும் சொத்து பிரித்து தரலன்னு கோபத்தில் ஏன் நகையை திருடி நீங்களே மாட்டி வச்சிருக்க கூடாது அப்படின்னதும் தனா என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு பத்மா வந்து சத்தம் போடுறாங்க. உடனே நம்ம தனா வந்து செமையாக பேசுகிறாங்க. கோபம் வருதுல்ல, நல்லா கோபம் வருதுல்ல, செய்யாத தப்ப சொன்னால் கோபம் வருது தானே, அது மாதிரி தான் இதுவும். எங்கள் அம்மா செய்யாத தப்ப சொன்னால் அவங்களால எப்படிங்க தாங்கிக் கொள்ள முடியும்? இன்னொரு வாட்டி எங்கள் அம்மா மேலே பழி போட்டிங்க அவ்வளோதான், நடக்கிறதே வேற அப்படின்னு தனா வந்து வெளுத்து எடுத்துடுறாங்க நம்ம பத்மாவை. உடனே நம்ம பாட்டி போதும் நிறுத்துங்க, முதல்ல அங்கே இருக்கிற என் பிள்ளைய எப்படி வெளியில கொண்டு வரதுன்னு யோசிங்க, ஆளுக்காளா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னதும் இங்கே பார்த்தோம்னா உடனே அந்த இடத்துல நம்ம ஜானகி வந்து பூஜை ரூம் பக்கத்தில் போய் எப்படியாச்சும் என் புருஷனை வெளியில எடுக்கிறதுக்குரிய வழியை வந்து காட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேண்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேராக நம்ம பத்மா ஜானகி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. பார்வதி பூஜை ரூமுக்கு வந்ததை உடனே என்ன பண்ணுறாங்கன்னா பார்வதியை கூப்பிடுறாங்க. பார்வதி உன் கூட நான் கொஞ்சம் பேசணும் வா அப்படின்னு சொன்னதும் என்ன இவங்க கூப்பிடுறாங்க, கடவுளே என்னத்தை கேட்க போகிறாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே இந்த பக்கம் நம்ம பார்வதியும் போகிறாங்க. கதவு சாத்து அப்படின்னதும் இந்த பக்கம் ஜன்னல் வழியாக நடக்கிறத வந்து மாயா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சொல்லுங்க என்ன விஷயம் அக்கா அப்படின்னதும் ஒரு விஷயம் தெரியுமா, நகையை எடுத்ததே நான் தான் அப்படின்னதும் பார்வதி அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னக்கா சொல்றீங்க, என்ன இது புதுசா இருக்கு, எதுக்கா இவங்க இப்படி சொல்றாங்க, எப்படியோ நாம மாட்ட மாட்டோம், அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு ரொம்ப கேவலமா யோசிக்கிறாங்க பார்வதி.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, இங்கே பாருங்கக்கா, என்னக்கா சொல்கிறீங்க, அத்தனை பேர் கேட்டதும் நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்களே, அது நான் அப்போ சொன்னேன், ஆனால் நகை எடுத்தது நான் தான் பார்வதி அப்படின்னதும் நம்ம பார்வதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்பாடா நம்ம ஒரு வழியை வந்து தப்பிச்சிட்டோமே அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த உண்மையை எல்லார்கிட்டையும் சொன்னால் தப்பாயிடும்னு தான் நான் யார்கிட்டையுமே வச்சு சொல்ல இல்லை, அதனால நீ சிவாவை கூட்டிட்டு வா, நான் சிவா கிட்ட மட்டும் சொல்லணும் அப்படின்னதும் உடனே நம்ம பார்வதி வந்து சிவாவை பார்க்க வராங்க. நம்ம ரகுராம் வந்து அரெஸ்டான விஷயத்த நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவா. அப்படின்னு பார்த்து நம்ம பார்வதி வந்து, என்னங்க ஒரு விஷயம் தெரியுமா, ஜானகி அக்கா தானா நகையை திருடினாங்க, அவங்க வாயாலேயே சொன்னாங்க அப்படின்னதும், ஏய் என்னடி சொல்ற, அவங்க தான் நகையை எடுத்தாங்களா, என்னால நம்பவே முடியலையேடி. ஆமாங்க என்னாலேயும் தான், இது சம்மந்தமா உங்க கூட பேசணுமாங்க, வாங்க போகலாம் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம சிவாவும் சரின்னு சொல்லிட்டு வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம பார்வதி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஜானகி ரூமுக்கு அழைச்சிட்டு வந்ததும் கதவை சாத்தி சிவா என்ன நீ சொல்றீங்க, இவ சொல்றா நீங்க தான் நகை எடுத்தேன்னு, நிஜமாவா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த உண்மையை சொல்றதுக்கு தான் நான் உன்னை இங்க வரவழைச்சேன் சிவா அப்படின்னதும், என்னன்னு சொல்றீங்க, எனக்கு புரியலையே, இன்னும் கொஞ்ச நேரத்தால் உனக்கு உண்மை வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி கன்னத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இதை பார்த்து சிவா, அண்ணி என்ன நீ இங்கே நடந்துட்டு இருக்கு, நீங்க என்னடா நகை எடுத்தேன்னு சொன்னா நீங்க என்னடா இவ்வளோ அடிக்கிறீங்க, இந்த உண்மை வெளியில யாருக்கும் தெரியக்கூடாதுதான் இந்த ரூம்லயே முடிக்கலான்னு வந்திருக்கு சிவா, நகை எடுத்ததும் உன் பொண்டாட்டி தான் அப்படின்னதும், ஐயோ அக்கா எனக்கா தேவையில்லாம என் மேல பழி போடுறீங்க, நடிக்காத அப்படின்னு சொல்லி அடி அடின்னு அடிச்சதும் உடனே உண்மையை சொல்லுடி அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா நான் தான் நகை எடுத்தேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னதும் சிவாவுக்கு வந்ததை பாருங்க கோவம், அடி அடின்னு வெளுத்து எடுக்கிறாங்க. இன்னைக்கு ஒண்ணுனா சும்மா விட மாட்டேன்டி பாவி, அங்க என் அண்ணன் கஷ்டப்படுறாருடி, இன்னைக்கு நான் உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்காம விட மாட்டேன், வாடி எல்லாருக்கும் இந்த உண்மை தெரியணும் வா அப்படின்னதோ, இல்லைங்க வேணாங்க ரொம்ப அசிங்கமா போயிடும் அப்படின்னு பார்வதி சொன்னதும், டி அண்ணி பழிய வாங்கிட்டு இருக்காங்கடி வாடி அப்படின்னதும், வேணா சிவா விடு, இந்த உண்மை வெளியில யாருக்கும் தெரிய தெரியக்கூடாதுன்னு தான் நான் இந்த ரூம்லயே முடிக்க பார்த்தேன், இதோட விட்டுரு அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம பார்வதி கிட்டே சொல்லுடி, எதுக்கு அடி இப்படி பண்ண, எல்லாம் லிங்க சொல்லித்தாங்க நான் பண்ணேன், எல்லாம் உங்களுக்கான மரியாதையும் கௌரவமும் கிடைக்கணும்னு தான் நான் இப்படி பண்ணேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னதோ அடி பாவி அப்படின்னு சொல்லி சிவா வந்து செம்மையா அந்த இடத்துல சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜானகி நடந்தது நடந்து போச்சு, அதான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுல்ல, எப்படியாச்சும் உங்க அண்ணனை வெளியில எடுக்கிற வழியை பாரு சிவா அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல இருந்து சிவா அந்த லிங்க பையன் தானே இன்னைக்கு அவனுக்கு போடுற போடல நகையெல்லாம் கிடைச்சிருவானே அப்படின்னுட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்வதி லிங்கத்துக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி எல்லாரும் பேசிட்டு இருந்ததை மாயாவும் கேட்டுடுறாங்க. இந்த லிங்கத்துக்கிட்ட கொடுத்துருந்தா கண்டிப்பா அந்த புவனேஸ்வரி கிட்ட நகை இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க.
இன்னொரு பக்கம் நம்ம லிங்கம் உண்மையை தெரிஞ்சு அந்த இடத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. ஏய் நீ தான் நீ நகை எடுத்த, எங்கடா நகை சொல்லு அப்படின்னு அடி அடின்னு அடிக்க போறாங்க. இங்க பாரு, நீ ரொம்ப தப்பு பண்ற சிவா, நான் ஒன்றும் நகையை எடுக்கல, உன் பொண்டாட்டி சொன்னா அவளுக்கிட்ட போய் கேளு, ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து நகையை ஆட்டையை போட்டுட்டு என் மேல பழி போடுறீங்களா அப்படின்னு லிங்கம் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஏய் நடிக்காதடா, நீ தாண்டா நகை எடுத்த, ஒழுங்கு மரியாதையா எங்க வச்சிருக்கன்னு சொல்லு, இல்ல அவ்வளவுதான் அப்படின்னதும் அந்த இடத்துல ரொம்ப பிடிவாதமா பேசிட்டு இருக்காங்க லிங்கம். நான் வந்து நகை எடுக்கலன்னு. இதனால கோபப்பட்ட நம்ம லிங்கம் என்ன பண்றாங்கன்னா, முடிஞ்சா என் வீட்டுல வந்து தேடி பாருடா, அப்படி இருந்தா நீ சொல்றதை எல்லாரும் நம்பட்டும், ஒரு தலைவர்களையும் கூப்பிடு அப்படின்னதும் சரிடா பாக்குறேன், இங்க பாரு என் அண்ணனை வெளியில எடுக்கிறதுக்கு நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேண்டா மவனே அப்படின்னுட்டு நம்ம சிவாவும் கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் நடந்த விஷயத்த லிங்கம் புவனேஸ்வரி கிட்ட சொன்னதும், ஐயோ முட்டா பையன் அந்த பார்வதி அதுக்குள்ள சொல்லிட்டாளா, ஆனா ஒரு விஷயம் லிங்கம், அந்த நகை வந்து அவங்க கையில கிடைக்காத வரைக்கும் சந்தோஷம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி வந்து போனை வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் மாயாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து கார்த்திக்கு ஃபோன் போட்டு, கார்த்தி நல்லா இருக்கீங்களா அப்படின்னதும், நான் நல்லா இருந்தா என்ன, நல்லா இருக்கலன்னா உனக்கு என்ன அப்படின்னு கார்த்தி கேட்குறாங்க. என்ன கார்த்தி இப்படி பேசுறீங்க, பின்ன நான் அன்னைக்கு உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னதோ, என்ன கார்த்தி பேசுறீங்க, நான் உனக்கு உங்களுக்காக தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஒரு அர்ஜென்ட் கால் எங்கள் அம்மா அப்பா ஃபோன் பண்ணதால போக வேண்டியது ஆயிடுச்சு, உங்களை அன்னைக்கு நான் எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா அப்படின்னதோ, ஐயோ ரொம்ப சாரி, நான் தான் உன்னை மிஸ் பண்ணிட்டேன் தேவி அப்படின்னதோ, சரி விடுங்க, எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து அர்ஜென்ட்டாக ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க, ஆனால் என்னால் போக முடியல அப்படின்னு மாயா சொன்னதும், ஏன் போக முடியல அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. அதுவா, அது ஒரு பெரிய நகை கடைக்காரர் ஃபங்க்ஷன், அதான் என்னால் போக முடியல கார்த்தி, அங்கே போட்டுட்டு போகிறதுக்கு அந்த அளவுக்கு ஜுவல்ஸ் இல்லை, எல்லாம் எங்கள் ஊரில் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னதும், ஆஹா இவளை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம் அப்படின்னுட்டு, அதுக்கு என்ன எங்கள் அத்தை புதுசாக நகை வாங்கி வச்சுருக்காங்க, அதை கொடுக்குறேன் போட்டுட்டு நீ கொடுத்துரு அப்படின்னதும், உடனே மாயா வந்து சூப்பர் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு, சரி நம்ம உடனே மீட் பண்ணலாம் வாங்க அப்படின்னதும் கார்த்திக்கும் ஒட்டுமொத்த நகையையும் திருடிட்டு நேராக மாயாவை பார்க்கறதுக்காக வராங்க. அங்கே பார்த்தோன்னா மாயா மாயா வரல, மாயா வேற ஒரு லேடியை தான் நடிக்க விட்டுருக்காங்க போல. அவங்க யார் என்ன ஏதுன்னு காமிக்கல. ஸோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது, மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்க.